வணக்கம் மக்களே. ஜனவரி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பிக் பாஸ் சீசன் செவனோட ஃபினாலே அன்றுதான் பொங்கல். அந்த பொங்கல் பொங்கும் போது அர்ச்சனாவின் வெற்றியோடு அந்த பொங்கல் பொங்கட்டும் அப்படின்ற மாதிரி சில சம்பவங்கள் நடந்திருக்கு. அது என்ன அப்படி என்பதை இந்த வீடியோல பார்க்கலாம். அடுத்தது வந்து மாயா வெளியேற்றம், விசித்ரா வெளியேற்றம் அப்படின்ற மாதிரி தகவல்கள், அதை பற்றியும் வந்து நம்ம பேசலாம். சரிங்களா? ஃபுல்லா பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. டனிஸ் வியூல தொடர்ந்து வீடியோக்கள் போடப்படுகின்றது. அப்புறம் டனிஸ் டாக்லையும் தொடர்ந்து இனிமேல் வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கும். ஸோ அதனால சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. உங்களுடைய கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். அதனால உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்க. ஓகே, அர்ச்சனா அவர்களுடைய வெற்றி என்றது மக்கள், ஒட்டுமொத்த மக்களும் ninety five percent to ninety seven percent மக்கள் வந்து எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா தங்களுடைய வெற்றியை பார்க்குறாங்க. காரணம் என்ன அப்படின்னா நவம்பர் நாலாம் திகதி பிரதீப் அப்படின்ற ஒரு ஏழை ஏழை வர்க்கத்திலிருந்து வந்த ஒரு நல்ல உள்ளத்துக்கு நடத்தப்பட்ட ஒரு அநீதியின் உச்சக்கட்டம். அப்ப மக்கள் வந்து பார்த்தது எப்படின்னா அவங்களோட வீட்டுல ஒரு பிள்ளைக்கு, ஒரு மகனுக்கு, ஒரு அண்ணாக்கு, ஒரு தம்பிக்கு எப்படி ஒரு அநியாயம் நடந்திருக்குமோ அந்த அளவுக்கு அவர்களுடைய உணர்வுகள் வந்து இருந்துச்சு. பல பேர் பல மாதங்களாக கூட இப்ப வரைக்குமே அதுல இருந்து வெளியில வரல. அப்ப ஒட்டுமொத்த மக்களோட எண்ணமே வந்து பிரதீப் அவர்கள் வெளியில போயிட்டாங்க, அதுக்கு காரணமா இருந்தவர்கள் வெற்றி பெறக்கூடாது. அதே நேரத்துல இந்த வீட்டுக்குள்ள யாரு நல்லவங்க இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் எங்களுடைய ஆதரவு அப்படின்னார்கள். அப்போ அங்க இருந்த ஒரே ஒரு நல்ல உள்ளம் அர்ச்சனா அவர்கள். அதனாலேயே அர்ச்சனா அவர்கள் பண்ணுகின்ற விடயங்கள், அவங்க பேசுகின்ற விடயங்கள் அதெல்லாமே ஒரு பொய்கள் உண்மை டிஃபரெண்ட் வந்து மக்களுக்கே புரியும். இருட்டு வெளிச்சம் பார்த்தாலே தெரியும். அதே போல அர்ச்சனா என்ற ஒரு நல்லவங்க, இங்கால கெட்டவங்க. அப்ப அர்ச்சனா அவர்கள் வந்து தனித்து தெரிந்தார்கள். அதனாலே ஒட்டுமொத்த மக்களுமே வந்து அர்ச்சனாக்காக குரலை கொடுத்தார்கள். அர்ச்சனாக்கு மட்டும் ஓட்ட போட்டார்கள். அர்ச்சனாவின் பக்கம் மட்டுமே நின்றார்கள். பிரதீப் அவர்கள் கூட அர்ச்சனா பக்கம் தான். சரிங்களா? சோ அப்படியே இருக்கக்குள்ள எப்பயுமே நான் சொல்ற ஒரே ஒரு விடயம், நான் மீடியால இருந்திருக்கேன், என்னுடைய நண்பர்கள் பல பேர் டிவியில ஒர்க் பண்றாங்க, படங்கள்ல ஒர்க் பண்றாங்க. ஒரு படமா இருக்கட்டும், ஒரு நிகழ்ச்சியா இருக்கட்டும், முக்கியமா பிக் பாஸ்ன்றது மக்களோட ஷோ. அந்த ஷோ நடுவில் என்ன வேணுமென்றாலும் நடந்திருக்கலாம். ஆனா கண்டிப்பா எண்டிங் மட்டும் மக்களுடைய தீர்ப்புப்படி நடக்கும். நல்லது ஒரு சுபமா முடியும், அதுல எந்த மாற்றமும் இல்லை. அதுவும் பொங்கல், அந்த பொங்கல் நாள் அன்னைக்கு நெகட்டிவிட்டிக்கு இடமே இல்லை. சரிங்களா? ஓட்டிங்ல, ஹொஸ்டாரோட ஓட்டிங்ல அர்ச்சனா கிட்ட கூட யாருமே வர முடியாது. அன்அபிஷியலையும் சரி, ஒபிஷியலையும் சரி. அர்ச்சனாக்கு அஞ்சு லட்சம் ஓட் வந்துச்சுன்னா ரெண்டாவது இடத்துல இருக்கிற மணி அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் ஓட்டை கூட தாண்ட முடியாம கிடக்கு. அந்த அளவுக்கு அர்ச்சனா அவர்கள் உச்சத்துல இருக்காங்க, மக்கள் உச்சத்துல வச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள பல சகோதரிகள் நம்ம தமிழ்நாட்டில் அர்ச்சனா அவர்களை கொண்டாடுறது வேற. ஆனா இன்று யாழ்ப்பாணத்துல இருக்கிற, இலங்கை யாழ்ப்பாணத்துல இருக்க பல சகோதரிகளோட பேசியிருந்தேன். அம்மாமார்கள், அவங்களுடைய மகள் மகள்மார் வந்து கனடால இருக்காங்க. அம்மாக்கள் வந்து யாழ்ப்பாணத்துல கிளிநொச்சி அப்புறம் வந்து அராலி, சுன்னாகம் அப்படியான இடங்கள்ல இருக்காங்க. அவங்க கூட பேச முடிஞ்சுது. நான் நேற்று காலையில் நடந்ததை சொல்கிறேன், பேச முடிஞ்சுது. அப்போ அவங்க சொன்னாங்க என்ன அப்படின்னா, கில்மிசா எங்கள் பிள்ளை, யாழ்ப்பாணத்து பிள்ளை, அந்த வெற்றியை வந்து நாங்கள் வந்து உணவளித்து ஏழைகளுக்கு உணவளித்து கொண்டாடினோம், சிறுவர்களுக்கு புத்தகம் வழங்கி கொண்டாடினோம். அதே போல ஜனவரி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அர்ச்சனாவின் வெற்றியை ஜனவரி பதினஞ்சு அங்கே இருக்கின்ற மக்களுக்கு முடிந்தளவு மக்களுக்கு சாப்பாடு கொடுத்து படிக்கிறதுக்கு குழந்தைகளுக்கு புத்தகங்களை வாங்கி கொடுத்து கொண்டாட இருக்கின்றோம். அர்ச்சனாவின் வெற்றி எங்கள் வீட்டு பிள்ளையின் வெற்றியாக நாங்க பார்க்கின்றோம் என்று சொன்னார்கள். பாருங்க, அங்க நிற்கிறாங்க அர்ச்சனா. எப்பயுமே நல்லவங்க வாழ்வாங்க, கொஞ்சம் டைம் எடுக்கும். படித்தவர்களுக்கு மட்டுமல்ல, நல்லவர்கள் எங்கு சென்றாலும் சிறப்பாக மரியாதை கிடைக்கும். அதற்கு அர்ச்சனா அவர்கள் சிறந்த உதாரணம். சரிங்களா? சிறப்பில்ல. ஸோ இது வந்து பல மக்கள், உலக மக்கள் தலைவி அர்ச்சனா அவர்களுடைய வெற்றியை இந்த பொங்கலோட பொங்கல் பொங்கைக்குள்ள அர்ச்சனாவின் வெற்றியை வந்து கொண்டாட காத்திருக்கார்கள். அந்த செய்திகள் கேட்க கேள்வி கேள்விப்பட்டதும் உங்க கூட நான் அதை பகிர்ந்து கொண்டிருக்கேன். சரிங்களா? சரி, அடுத்தது நல்ல விடயங்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கு. மாயா வெளியேற்றம் அப்படி என்பதுதான் கிடைக்கப்படுகின்ற தகவல். விஜய் டெலிவிஷனும் சரி, தமிழ் பிக் பாஸ் டீமும் போதுண்டாப்பா நெகட்டிவிட்டி. பிக் பாஸ் என்ற ஷோ விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் அவங்க எத்தனை ஷோ போட்டாலும், வருஷத்துல ஆயிரம் ஷோ போட்டாலும் இந்த பிக் பாஸ் என்ற ஷோக்கு நிகரான வருமானம் எதுலையுமே அவங்களால எடுக்க முடியாது, டிஆர்பியை எடுக்க முடியாது. ஸோ அந்த ஷோக்கு ஒரு ஆப்பு ஆப்பு வச்சுட்டா ஒரு நெகட்டிவிட்டியா முடிஞ்சுட்டு அப்படின்னா அது கதை முடிஞ்சு அவங்களுடைய. சரிங்களா? ஸோ அதனாலேயே இது வரைக்கும் பண்ண பித்தலாட்டங்கள் எல்லாத்தையும் காரணம் கமல்ஹாசன் அவருடைய தனி முடிவு. அதனால தான் பிரதீப்பை வெளியில் அனுப்பினார். அங்கே இருந்து தான் இந்த சீசன் செவன் அதால பாதாளத்தை நோக்கி போய் கொண்டிருந்தது. அர்ச்சனா அவர்களுக்காக மட்டும்தான் உலக மக்கள் இப்போ வரைக்கும் பார்த்து கொண்டிருக்காங்க. ஸோ அதனாலேயே சில தகவல் என்ன அப்படின்னா, மக்களுக்கு வெறுக்காதவங்களை வெளியில் அனுப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்திருக்காங்க. அந்த தகவல்களின்படி டேஞ்சர் சோன்ல ஓட்டுகள் கம்மியாக கிடைக்கப்பட்ட நபர்கள் அப்படின்னா ஃபர்ஸ்ட் மாயா, ஓட்டே இல்லை. தமிழ் பிக் பாஸ் போட்டியில ஒரு நாலு தடவை இந்த மாயா வந்து நாமினேஷன்ல வந்திருக்காங்க. அந்த நாலு தடவையுமே அவங்களுக்கு ஓட்டு இல்லை. ஸோ ஓட்டே வராம கடைசி ஃபினாலைக்கு முதல் வீக் வரைக்கும் நின்ன ஒரே ஒரு ஆளு மாயா தான். சரியா? ஸோ அப்படிப்பட்ட மாயா இனிமேல் வேணாம் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் டீம் வந்து முடிவெடுத்திருக்காங்க. ஷூட்டிங் வந்து இன்னும் ஆரம்பிக்கல, ஏழு மணி எட்டு மணி அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ மாயா தான் ஃபர்ஸ்ட் சாய்ஸ் வெளியேற்றம். சரிங்களா? ஸோ நமக்கு கிடைக்கப்பட்ட தகவல்களின்படி டேஞ்சர்ஸ் இருப்பது ஃபர்ஸ்ட் மாயா, ரெண்டாவது விஜயவர்மா, மூணாவது விசித்ரா. இவங்களுக்கு தான் ஓட்டு கம்மி. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா மாயாக்கு வெளியில ஃபுல்லா சப்போர்ட்டே இல்லை. ஈவன் விசித்ரா கூட கொஞ்சம் பேர் இருக்காங்க. சரிங்களா? ஸோ அதனால மாயாவை வெளியேற்றுவதாகத்தான் தகவல் வருகின்றது. டபுள் எவிஷனா இருந்தா மாயா அண்ட் விஜயவர்மா, இல்லை அப்படின்னா மாயா அண்ட் விசித்ரா. சரிங்களா? இது ஒரு பக்கம். இன்னொரு தகவல் சில நண்பர்கள் என்னுடைய கமெண்ட் செக்ஷன்ல கூட சொல்லியிருந்தார்கள். என்னுடைய ஒரு நண்பரும் சில ஒரு இன்னொரு சாய்ஸ் சொன்னாரு, இந்த வீக் வந்து ஒரு எவிக்ஷன் தான். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆறு பேரை ஃபினாலே வரைக்கும் கொண்டு போவாங்க.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னொன்னா வெளியில் அனுப்பி போட்டு ரெண்டு பேரை ஸ்டேஜில் வச்சு போன முறை லாஸ்ட் சீசன் சிக்ஸ் மாதிரி பண்ணுவார்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? லாஸ்ட் சீசன் சிக்ஸில் மூணு பேரை ஸ்டேஜில் வச்சுருந்தாங்க. பட் இந்த வாட்டி அப்படி நடக்காது அப்படின்றாங்க. ஸோ இப்படியான தகவல் வருது. பட் பெரும்பாலான மக்கள் சொல்கின்றது, ஈவன் சில மீடியா நண்பர்கள்ட்ட கூட வந்து எடுக்கப்பட்ட தகவல் என்ன அப்படின்னா, மாயாக்கு இதுதான் கடைசி வீக்கெண்டு சொல்கிறாங்க. சரிங்களா? ஆனால் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் என்ன அப்படின்னா, பிரதீப்பை வெளியில் அனுப்புறதெல்லாம் லிஸ்ட்லேயே இல்லை. ஒரு வீக்கெண்ட் நடத்தும் முதல் அந்த டிவி வந்து சில ஸ்கிரிப்ட் போட்டு வைப்பாங்க, இதில் தான் ஷோ நடத்துகிறோம் பேசுகிறேன்னு. ஆனால் அவங்களோட ஸ்கிரிப்டில் இல்லாத பண்ணாரு கமல்ஹாசன். நவம்பர் நாலாம் தேதி பிரதீப்ன்ற அப்பாவியை வெளியில் அனுப்பினார். ஸோ அது போல கமல்ஹாசன் இந்த வாட்டி வந்து என்ன பண்ண போறான்னு தெரியல. பட் மாயா போகணும் என்றதான் உலக மக்களோட விருப்பம். காத்திருப்போம். சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. பல சின்ன குழந்தைகளோட பேசின பேசியிருந்தேன். ஒரு அராலியில் இருக்கிற ஒரு குழந்தை, யாழ்ப்பாணம், இலங்கை யாழ்ப்பாணம். அந்த குழந்தை வந்து சொல்லுது, அர்ச்சனா அக்காவை பார்க்கணும், அவங்க கூட சேர்ந்து பாட்டு பாடணும் அப்படின்னு. பல பேர் அர்ச்சனாவை பார்த்து அந்த மியூசிக் உள்ள இறங்கியிருக்காங்க, பாடல்கள் மேல ஆர்வத்தில் வந்திருக்காங்க. அதுதான், இதுதான் உண்மையான பிக் பாஸ். ஒருத்தங்க பண்ற நல்ல விடயம் இன்னொருத்தருக்கு வந்து ஒரு முன்னுதாரணம் அமையணும். வளரும் தலைமுறைக்கு அர்ச்சனா அவர்கள் இப்படி சிறப்பான ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறத பார்க்கக்குள்ள சந்தோஷமா இருக்கு. நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி மக்களே.